நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு இந்தோனேஷியன் horror ஃபிலிம். இந்த படத்தோட கதைன்னு பாத்தீங்கன்னா, மூவி ஸ்டார்ட் ஆனதுமே எத்தனை தடவை கொன்னாலும் சாகாத ஒருத்தனை கட்டி போட்டு மந்திரங்கள் மூலமா அவனோட தலையை அறுத்து அவன் கூட சேர்த்து அவங்க கூட்டாளிகளையும் கொன்னு குழிக்குள்ள தள்ளி மண்ணை போட்டு மூடிடுறாங்க. இந்த விஷயம் நடந்து ஒரு பத்து வருஷம் போயிடுது. அதுக்கப்புறம் இப்போ பிரசன்ட்ல ஜியான்னு ஒரு பொண்ணு அவங்க அம்மாவோட ஃபியூனரலுக்காக சொந்த ஊருக்கு வராங்க. ஆனா அவளோட தாத்தா இந்த பொண்ணோட சின்ன வயசுலயே அந்த பொண்ணை அந்த ஊருக்கு திரும்பி வரவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருப்பாரு. இப்போ அவங்க அம்மா இறந்ததுனால அந்த பொண்ணு வரக்கூடாதுன்னு சொல்லியும் அவளோட பாய் ஃப்ரெண்டோட இந்த ஊருக்கு வரா. வர அந்த பொண்ணை எப்படியாவது அந்த ஊரை விட்டு திருப்பி அனுப்பிடணுன்றதுலயே அவங்க தாத்தா ரொம்ப குறிக்கோளா இருக்காரு. இந்த பொண்ணோட அப்பா சின்ன வயசுலயே ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு. அங்க இருக்கக்கூடிய மக்களோட பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா இந்த பொண்ணு கிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த கதையில அந்த பொண்ணுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்ல. தாத்தா தான் கிட்ட எதையோ மறைக்கிறாரு. இந்த தடவை அதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு அந்த பொண்ணு நினைக்கிறா. இந்த பொண்ணு ஊருக்குள்ள வந்த உடனேயே கருமேகங்கள்லாம் சூழ்ந்து காகங்கள்லாம் ஒரே இடத்துல வட்டம் போட்டு கிட்டத்தட்ட ஹாரரான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு ஊருக்கு வந்தது தெரிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரொம்பவும் பயந்து போயிடுறாங்க. கதவை மூடிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிடுறாங்க. அப்போ ஒரு நாலு ghost பல்லக்க தூக்கிக்கிட்டு ஊருக்குள்ள வலம் வருது. அப்போ யாரெல்லாம் வெளியே இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கொல்ல ஆரம்பிக்குது. ஸோ மூவி ஸ்டார்டிங்லேயே யாரை கொல்றாங்க, யார் இந்த ஜியான்ற பொண்ணு, இந்த பொண்ணுக்கும் இந்த கோஸ்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற இவளோட ஃபேமிலிக்கும் அந்த ஊருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த மிஸ்ட்ரிஸ் தான் இந்த படத்தோட கதையே. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு.